வாழைப்பூவில் எவ்வளோ தான் நல்லது இருக்குதுன்னு சொன்னாலுமே அதில் இருக்க லேசான அந்த துவர்ப்பு டேஸ்ட்டுக்காகவே நிறைய பேர் சாப்பிடாம அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாழைப்பூ கட்லெட்டும் சூப்பும் செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இதோட செய்முறை பார்த்துடலாம். Welcome to Sai's recipes. First வந்து வாழைப்பூவை வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். வாழைப்பூவை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி மோரில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வச்ச அந்த தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. மோரில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைப்பூவை நல்லா இறுக்கி பிழிஞ்சிட்டு கொதிக்கிற இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் வேக வைக்கும்போது அந்த துவர்ப்பு வந்து குறைஞ்சிடும். சாப்பிடும்போது அந்த துவர்ப்பு டேஸ்ட் வந்து தெரியாது. இது கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் போல் இந்த பூ இந்த தண்ணியில் நல்லா கொதித்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதை வந்து வடிச்சிட்டு அந்த தண்ணி தனியாக பூ தனியாக எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வச்சு தான் valaipoo soup வந்து பண்ண போகிறோம். அதனால் அடியில் ஒரு பவுல் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இந்த தண்ணியும் பூவையும் வந்து நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பூவில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா தண்ணியும் வந்துட்டு நல்லா பிழிஞ்சு விட்டாச்சு. இந்த பூ வந்துட்டு நல்லா சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த சூப் ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடானதும்
அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க.
கொஞ்சம் பெருங்காயமும் நாலு பல் பூண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வடித்து வச்ச அந்த வாழைப்பூ தண்ணியை வந்துட்டு இதோட சேர்த்துடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இது கூடவே வந்துட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்துட்டு நம்ம வாழைப்பூ வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்துருப்போம். அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த சூப் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட நம்ம தட்டி வச்சுருக்க அந்த மிளகு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பொடி சேர்க்குறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான valaipoo soup ready ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சூப்பை இறக்கி வச்சிடலாம். இந்த சூப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த துவர்ப்பு டேஸ்ட் தெரியாது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து valaipoo cutlet ready பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வடித்து வச்சு அந்த பூவை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு மூணு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இதையும் வந்து இந்த பூவோடய சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பொடி இல்லைன்னா முழு சோம்பை ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஏற்கனவே வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி முழுசாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு அதை துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பூ உருளைக்கிழங்கு அந்த மசாலா எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து இது கூட பைண்டிங்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே நல்லா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட வந்துட்டு ஈரம் இருக்கக்கூடாதுங்க, நல்லா கெட்டியாக வடை மாவு பதத்தில் இருக்கணும். ஒரு வேளை உங்களுக்கு வந்துட்டு தண்ணி அதிகமாக குழ குழன்னு இருக்க மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ இதிலேருந்து வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய லெமன் அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு லேசாக வந்து இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி மொத்தமாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து கட்லெட்டுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வந்து அந்த ஓரங்கள்லாம் வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் தவா வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயை வந்துட்டு நல்லா தவா முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுனாலும் நல்லா எண்ணெய் வச்சு அதில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுறேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த கட்லட் பீஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கட்லட் ஃப்ரை பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கோட்டிங்லாம் எதுவுமே கொடுக்க கிடையாது. நீங்கள் வந்து விரும்புனீங்கன்னா கார்ன்ஃப்ளவரை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியில் இந்த பீஸ் எல்லாம் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது ஒரு நிமிஷம் போல் ஒரு பக்கம் வெந்திருக்கு. இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த பீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கனால நல்லா வேகிறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷமாவது தேவைப்படும். ஒரே பக்கமாக வச்சு நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டிங்கன்னா உள்ள வரைக்கும் சரியாக வேகாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வேக வச்சாதான் நல்லா உள்ள வரைக்கும் ஈவனாக ஒரே மாதிரி வேகும். அதனால் வந்து ஒரு நிமிஷம் வேக விட்டு திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுட்டு திரும்பவும் திருப்பி விட்டு வேக வச்சிடுங்க. இந்த மாதிரி வேக வைக்கும்போது தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும், மேலேயும் வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ வந்து நான் ரெண்டு டைம் வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சுருக்கேன். ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இன்னும் வந்துட்டு கொஞ்சம் வேகணும். டீப் ஃப்ரை பண்ணுறதை விட ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் வந்து கம்மியாக தான் செலவாகும். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான வாழைப்பூ கட்லட் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி வாழைப்பூ கட்லட் செய்து கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த பூ வேண்டானே சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் இந்த வாழைப்பூ கட்லட்டும் டீக்கு பதிலாக இந்த மாதிரி வாழைப்பூ சூப்பும் செய்து கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க.
மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.